ரொம்ப புண்ணியம் பண்ணிக்கணும் நம்ம இதெல்லாம் கண்ணால பாக்குறதுக்கு. கரெக்ட் தானே? ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் கும்பாபிஷேகம் பண்ற பொழுது நம்ம இந்த ஜென்மத்துல இருந்துட்டோம்ல, அது எவ்வளவு பெரிய விஷயம்.
ராமர் கோவில் திறந்தாங்க, அதுக்கப்புறம் இப்போ ஞானவாபிலையும் sivalingam கண்டுபிடிச்சிருக்காங்க.
இனிமேல் தான் வந்து அதிசயங்கள் நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம ஆராய்ச்சியில தான் இருந்திருக்கோம்.
ராமர் கோவில் ayodhya யில கண்டுபிடிச்ச மாதிரியே மதுராலையும் இதுக்கப்புறம் ஒரு krishna கோவிலை கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
பத்தாயிரம் துளசி செடியுமே ஒரே மாதிரி ஹைட்டு, ஒரே மாதிரி துளிரோட இருக்குதான். இதை ஆராய்ச்சி பண்ண யாராரு உள்ள போனாங்களோ அவங்க துணியை கிழிச்சிட்டு பைத்தியம் பிடிச்சி அலறின்னு தான் வெளியே வந்திருக்காங்களாம்.
இப்போ ராமர் கோவில்ல மோடியால திறந்து வைக்கப்பட்ட அந்த ராமர் சிலை, பாலராமரோட சிலை பார்த்தீங்கன்னா மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தோட முகம் மாதிரி இருக்குன்னு சோசியல் மீடியால நிறைய டாக்ஸ் போயிட்டு இருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலையும் நரேந்திர மோடி தான் ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாரீங்களா?
அது அம்பாலோட இதுதான்.
uttarpradesh மாநிலம் ayodhya யில இருக்க பாபர் மசூதியில ராமர் சிலை கண்டெடுக்கப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து அங்க ஐநூறு வருஷங்கள் கழிச்சு ராமர் கோவில் கட்டி பிராண பிரதிஷ்டை பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில நடந்து முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா காசி விஸ்வநாதர் கோவில் அருகே இருக்க ஞானவாபி மசூதியும் இந்துக்களுக்கு சொந்தமானதுன்னு ஞானவாபி மசூதியோட தரைத்தளத்துல sivalingam இருக்கிறதா தொல்லியல் துறை கூறியதால அதனை சீல் வச்சு பாதுகாக்கும்படியும் உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இது தொடர்பான வழக்கு வாரணாசி நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்தப்போ ஞானவாபி மசூதியோட தரைத்தளத்துல இந்துக்கள் பூஜை நடத்த அனுமதி வழங்கி அங்க பூஜைகளும் நடத்தப்பட்டுட்டு இருக்கு. இதுக்கும் ஒருபடி மேல போய் krishna பிறந்த இடமா சொல்லப்படுற மதுரால இருக்க சாகி ஈத்கா மசூதியிலையும் இந்து கோவில் மறைக்கப்பட்டு இருக்கான்னு ஆய்வுகள் நடத்தவும் அலகாபாத் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. நமக்கு எழக்கூடிய பல கேள்விகளுக்கு விரிவான விளக்கங்களை முன்னாள் திருநங்கை மாடலிங் அழகியும் இந்நாள் ஆன்மீகவாதியுமான Samundi malaika அவர்கள் நம்ம Reflect Aanmeegam சேனலுக்கு கொடுத்திருக்க பிரத்யேக நேர்காணல் மூலமா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
ராமர் கோவில் திறந்தாங்க, அதுக்கப்புறம் இப்போ ஞானவாபிலையும் sivalingam கண்டுபிடிச்சிருக்காங்க.
அதை தொடர்ந்து அங்கேயும் ஆய்வுகள் நடந்துட்டு இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன மேம்?
அதாவது நான் தான் ஆல்ரெடி வந்து என்னோட இன்டர்வியூல சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, நான் கணிச்சது, அதாவது இந்த மாந்திரீகத்துல இந்த பத்ரகாளி முன்னாடி கணிச்சதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இனிமேல் தான் வந்து அதிசயங்கள் நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம ஆராய்ச்சியில தான் இருந்திருக்கோம். நல்லா புரிஞ்சுக்குமா, இது வரைக்கும் அப்படி இருந்ததா இப்படி இருந்தா சொல்லிட்டு ஒரு விதமான குழப்பத்திலே தான் நம்ம வந்து சுழன்று இருந்தோம். ஏன்னா அதுக்கான தெளிவான விடை இது வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்கல. அதாவது ஆன்மீகவாதி எங்களுக்கு தெரியும் அதோட சக்தி என்ன, அதோட வீரியம் என்ன, தெய்வங்கள் எப்படிலாம் வந்து இந்த பூமிக்கு வந்து அவதரிச்சிருக்காங்க, ஒரு ஒரு தெய்வங்களுமே ஒரு ஒரு தன்மையோடு இருந்து இந்த ஒரு ஒரு வாட்டியுமே வந்து இந்த ஈரேழு பதினாலு லோகத்தையோட சேர்ந்து நம்ம பூமியுமே வந்து தெய்வங்கள் வந்து அனுகிரகம் பண்ணிக்கிறாங்க. ஆனா இப்ப இருக்க சூழ்நிலையில, இப்ப இருக்கிற மன நிலைமையில, இப்ப இருக்கிற மனிதனோட அந்த ஆஹ் விதி மீறல்ல வந்து எதுவுமே வந்து அவங்க கையில புலப்படலைன்னா அது வந்து உண்மையான ஒரு செயல் ஆக முடியாது. கரெக்ட் தானே? ஒரு பக்தி என்பது ப பண்ற அந்த மனிதனுக்கும் தெய்வத்துக்குள்ள கனெக்ஷன் இல்ல, அதை வந்து நம்மள வந்து விவரிக்க முடியாது. ஆனா இன்னைக்கு எத்தனை விஞ்ஞானமும் மெய்ஞானமும் இருந்தா கூட அதிசயங்களை கண்ணு முன்னாடி பார்க்கும் பொழுது எல்லாரும் வாய் புழக்க வைக்குது இன்னைக்கு. அதுதான், அதனாலதான் இப்போ அந்த ஞானவாபின்னு சொல்லும் பொழுது அதோட பேரே வந்து அந்த ஞானத்தின் கிணறுன்னு அர்த்தம் அந்த மசூதி. அப்போ என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னாடி பரமேஸ்வரன் வந்து மூ உலகத்தையுமே ஒரு தடவை சுத்தி வரும் பொழுது அப்போ அந்த இடத்துல வந்து அந்த ஜோதிர்லிங்கம் ஆல்ரெடி இருந்திருக்கு. அந்த ஜோதிர்லிங்கம் இருக்கும் பொழுது அவர் வந்து அபிஷேகம் பண்ணும்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆசைப்படுறார். அப்போ தன்னோட திருசூலத்தால அந்த கிணறை அவராலே உருவாக்கப்பட்டது. இதுல என்ன ஒரு அதிசயம் என்றால், கங்கை இந்த பூமிக்கு வரத்துக்கு முன்னாடி இந்த ஞான கிணறு சிவனால உருவாக்கப்பட்டது. அப்ப அது எத்தனை பழமை வாய்ந்த ஒரு கிணறு, எத்தனை புனிதத்தன்மை உள்ள கிணறு. ஆனா நாளடைவுல அரசாட்சிகள் அரசர்கள் மாறும் பொழுது, முகலாயர்கள் மாறும் பொழுது இதை வந்து இடிச்சு தரமட்டமாக்கி அவங்க வந்து மசூதி எழுப்பியிருக்காங்க. அதுதான் உண்மை. இன்ஃபேக்ட் வந்து இன்னைக்கு நம்ம வந்து இப்போ ராமர் ஜென்ம பூமியிலாச்சு நம்ம நிறைய விஷயங்கள் வந்து தரமட்டமாவே போயிடுச்சு. ஆனா ஸ்ரீராமரோட அனுகிரகத்தால தோண்ட தோண்ட பூமியிலிருந்து வந்தது. ஆனா இந்த மசூதி அப்படி கிடையாது. நீங்க காசிக்கு போனா தெரியும், நந்தி ஏற்கனவே அந்த பக்கம் தான் பார்த்துட்டு இருப்பார். நந்தி வந்து எப்பவுமே யாரை பார்ப்பாரு? பரமேஸ்வரன் தானே பார்த்துருக்கணும். ஏன் நந்தி சம்பந்தமே இல்லாம அந்த மசூதியை பார்த்துக்கணும்? உள்ள பரமேஸ்வரன் இருக்காரு. அவங்க முழுசா இடிச்சு அதை கட்டவே இல்லை. ஒரு பக்கம் அப்படியே உங்களுக்கு தெரியும், நீங்க எந்த ஆராய்ச்சியும் பண்ணவே தேவையில்லை, அப்படியே கண்ணு முன்னாடியே தெரியும் எல்லா தெய்வங்களுமே அது வந்து அந்த அந்த கட்டின அமைப்பு அப்படியே தான் இருக்கு. அவங்க இன்னொரு பக்கம் தான் இடிச்சு அவங்க வந்து கட்டியிருக்காங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, வருஷத்துக்கு ஒருத்தரோட அங்க இருக்கிற கௌரி தேவிக்கு, அதாவது உள்ள கௌரி அம்மான்னு ஒரு அம்மா இருக்கிறா, அந்த தேவிக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து க கதவை திறந்து பூஜைக்கு நடத்தி இன்னி வரைக்கும் நடத்திட்டு தான் இருக்காங்க. ஸோ ஆனா அதோட நான் என்ன சொல்வேன்னா, அரசியல்வாதிகளும் சரி, இல்லை நம்மளோட கட்டமைப்பு சரியில்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா எப்போ வந்து சுதந்திரம் ஆனதோ, நம்ம இந்தியாவுக்கு சுதந்திரம் ஆனதோ அப்பயே வந்து இதெல்லாம் வந்து நம்ம கையில ஒப்படைச்சிருக்கணும். ஆனா அவங்க தவறிட்டாங்க. அதனால தெய்வம் என்னவோ அவங்களோட அந்த கைக்கு ஏத்துன மாதிரி அவங்களோட அந்த நேரத்துக்காக காத்திருந்திருக்காங்க. இன்னைக்கு அது கட கட கடன்னு ஒன்று ஒன்றா பண்ணி நடந்து நிற்குது. ஆக்சுவலி இது வந்து இதெல்லாம் சாம்பிள் தான் சொல்லுவோம், இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இனிமேல் தான் நம்ம பார்க்க போறோம் அதிசயமே. எப்பவுமே நான் சொல்றது தான், இன்னி வரைக்கும் எந்தெந்த கோவில் மறைக்கப்பட்டதோ, எந்தெந்த கோவில் இடிக்கப்பட்டு மேலே வந்து மசூதியா இருக்கட்டும், இல்லை சர்ச்சா இருக்கட்டும், இல்லை எதுவானா இருக்கட்டும், அந்த கோவில் எல்லாம் இப்போ திருப்பி வெளியே வரும்.
இப்போ கண்டுபிடிக்கிறாங்க மேம், அது வந்து முஸ்லிம்களுடைய ஒரு மத அடையாளம். என்னதான் இருந்தாலும் கோவில்களை கண்டுபிடிச்சாலும் அவங்களோட மத அடையாளங்களும் அந்த இடத்துல அழிக்கப்படுது இல்ல?
இப்போ உன் வீடு இருக்கு, உன் வீடை வந்து நீ வந்து இன்னொருத்தவங்களுக்கு கான்ட்ராக்ட் விடுற வச்சுக்கேன், ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அந்த வீடு வீடாக தானே இருக்கணும் உனக்கு. வீடை தரமட்டமாக ஆக்கிட்டு அவங்க இஷ்டத்தை கட்டிட்டு வீட்டு சாவி குத்த நீ ஒத்துக்குவியாம்மா?
ஒத்துக்க மாட்டோம்.
அந்த மாதிரி தானே. இது யாரோட பூமி? பாரத மண், புண்ணிய பூமி. யாரோட இடம் இது? நான் என்ன சொல்றேன்னா, முகலையார்கள் என்ன பண்ணியிருக்கணும், அவங்க மசூதி கட்டுனா கட்டி எப்படி கட்டிக்கணும், தனியாக ஒரு இடத்துல கட்டியிருந்தா இந்த பிரச்சனையே இருந்திருக்காது. இன்னைக்கு நாமளும் அந்த கோயில் அந்த மசூதி போய் தொழுது இருக்கலாமே. ஏன் எத்தனையோ மசூதிகள் இங்கே இல்லை, எத்தனையோ மசூதிகள் இந்துக்கள் போகலை, எத்தனையோ மசூதிகள் நம்ம வந்து கொண்டாடல, எத்தனையோ பாபாக்களை நம்ம வந்து வழிபாடு பண்ணல. ஏன் இன்னைக்கு மேரி மாதாவை நம்ம வழிபாடு பண்ணல, இன்னைக்கு ஜீசஸை நம்ம வழிபாடு பண்ணல, புத்திசம் வழிபாடு பண்ணல? ஏன் அவங்களாம் கோயிலை இடிச்சு மேலே வைக்கல, தனித்தனியா தனித்தனியா வச்சு. அதே மாதிரி இந்த முஸ்லீம்ஸும் தனித்தனியா வந்து அவங்க வந்து அவங்களோட ஆட்சி அப்போ தனித்தனியா அமைச்சிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காதே.
அப்போ அவங்க வந்து நம்மளுடைய மத அடையாளங்களை அழிக்க முற்பட்டதாலதான் இப்போ அவங்களுடைய மத அடையாளங்கள் அழிக்கப்படுது அப்படின்னு சொல்லுவாரு.
சி அது கர்மா இல்லம்மா. எதை நீ விதைச்சு அதை தான் அறுவடை பண்ற, கரெக்ட் தானே? நீ அந்த சிவனை வந்து தொடாம இருந்து நீ உன்னோட செயல்பாடுல தனியா இருந்தா எந்த பிரச்சனையும் இருக்காது. இன்னைக்கு நம்ம வந்து நம்ம நம்ம வேலை இருக்கலாம், அவங்க அவங்க வேலையை இருந்திருக்கலாம். எப்போ நீங்க வந்து ஓவர்டேக் பண்ணும்போது தான் அது திருப்பி நம்மளுக்கு தானே பாயும். அதுதானம்மா சிம்பிளா சொல்றேன்ல, உன் வீடை வந்து அக்ரிமெண்ட் கொடுக்குறப்ப அவன் இடிச்சிட்டு தரமட்டமாக்கி அவன் ஒரு வீடை கட்டி நீ ஒத்துக்குவியா? எப்படி நம்ம ஒத்துக்க முடியும்? அதே மாதிரி தானே. அப்ப இந்த புண்ணிய பூமியில இருக்கிற தெய்வங்கள் எப்படி சும்மா இருப்பாங்க? அதனால தான் நம்ம இந்து தர்மத்துல பொறுமை ரொம்ப அவசியம். தர்ம தர்மம்னா என்ன? பொறுமை தானே. தர்மத்தோட நம்ம பொறுமையோட எத்தனை காலம் நம்ம அமைதியா இருந்தாலும் அதுக்குடைய பலன் கண்டிப்பா கிடைக்கும்னு இன்னைக்கு நம்ம வந்து பார்த்துன்னு இருக்கோம். அன்னைக்கு தெய்வங்கள் இருக்கும் பொழுது எத்தனை பேர் அலறி இருப்பாங்க, எத்தனை பேர் கண்ணீர் சிந்தி இருப்பாங்க, எத்தனை பேர் உயிரை விட்டுருப்பாங்க. அவங்களோட ஆத்மாலாம் சாந்தி அடைய தேவையில்லையா? அவங்களாம் மறுஜன்மம் எடுத்து இதெல்லாம் கண்ணில் பாக்குறாங்களே. அப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது எத்தனை ஒரு பெருமை, எத்தனை அதிசயம், யாரால நம்ம வந்து மறக்க முடியலையே. இப்போ எவ்வளோ பேர் சொல்றாங்க, ஸ்ரீராமர் கோயில் கட்டும் பொழுது ஸ்ரீராமர் ஆறாமர் அங்க பிறந்தாரா, என்ன சாட்சி இருக்குது, அது இருக்கு, இது இருக்குது, தேவையில்லாம பேச்சுகள் தான் அடிபட்டுது. ஆனா ஒண்ணு ஒண்ணு பூமியிலிருந்து கண் வெளியே வரும்போது யாரால பேச முடியலையே. ஆனா இன்னைக்கு இதே இந்து தர்மத்தோட அந்த கோயிலோட சேர்ந்து மசூதி இருக்கும் பொழுது நம்மளால பேசவே முடியலையே. வித்தியாசம் புரியுதாமா? அதுவாச்சும் நம்ம கண்ணுக்கு பார்க்கல, பூமியிலேருந்து எடுத்தாங்க, இது ஆதாரப்பூர்வமா நிக்குது. அப்ப நம்மளால ஏன் வாய் திறக்க முடியல? அப்ப ஏதோ ஒரு இடத்துல நம்மள நாமளே வந்து கீழே வந்து தாழ்த்தி வச்சிருக்கிறோம்.
கரெக்ட் தானே? அதுதான் உண்மை. நம்மளோட கௌரவத்தையும் நம்மளோட தன்மானத்தையும் நம்மளோட இந்து மதத்தையும் ஏதோ ஒரு கார்னர்ல நம்மளை நம்மளை வந்து தப்புன்னு வந்து நம்மளை வந்து போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் நம்ம வாயை திறக்க மாட்டோம். அதனால தான் என்னவோ இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை வந்து எல்லாமே மாறுபடுது. இல்லை, நம்மளோட இந்து மதம் தான் பழமையான மதம், நம்மளோட இந்து மதம் தான் தர்மத்தை போதிக்கிற மதம், நம்மளோட இந்து மதத்தோட அடையாளத்தை தான் எல்லா மதங்களும் பின்பற்றிருக்காங்க, ஃபாலோ பண்ணிருக்காங்க. நம்ம இந்து மதத்தை ஓவர்டேக் பண்ற அளவுக்கு இன்னைக்கு உலகத்துல எந்த மதமும் கிடையாது. ஏன்னா உலகமெல்லாம் சுவாபிக்கிற மதம் இது. அன்பையும் ஞானத்தையும் அறிவையும் தர்மத்தையும் போதிக்கிற மதம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன்னா, இப்போ முஸ்லீம்ஸ்ல எத்தனையோ கேட்டகரிஸ் ஆஃப் முஸ்லீம்ஸ் இருக்காங்க. ஆனா அவங்கெல்லாம் வந்து இல்ல, இந்த மசூதி போனா இங்க போகக்கூடாது, இந்த தர்காக்கு போனா இந்த பள்ளி அறைக்கு வரக்கூடாது சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே பிரிச்சிருக்காங்க. ஆனா அதே மாதிரி கிறிஸ்டின்ஸ் பாருங்க, ரோமன் கேத்தலிக்னு தனியா இருப்பாங்க, பெந்தகோஸ்ன்னு தனியா இருப்பாங்க, சி சிஎஸ்ஐன்னு தனியா இருப்பாங்க, ஹalleluyaன்னு தனியா இருப்பாங்க. ஆனா நம்ம இந்து மதத்துல நீ இந்துவா மட்டும் இருந்தால் போதும், உலகத்துல இருக்க அத்தனை இந்து கோயிலுக்கு உள்ள போயிட்டு கையெடுத்து கும்பிட்டு அந்த வரத்தை நீ வாங்கிட்டு வந்துடலாம். இதுக்கு மேல என்ன? அது நீ பெருமாளை கும்பிட்டாலும் சரி, விஷ்ணுவை ஆஹ் ராமரை கும்பிட்டாலும் சரி, சிவனை கும்பிட்டாலும் சரி, காளியை கும்பிட்டாலும் சரி, அம்பிகை கும்பிட்டாலும் சரி, நீ இந்துவா இருந்தால் மட்டும் போதும், சகல எல்லா ஜீவத்தையுமே உன்னுள் ஐக்கியமாக்கிடலாம்.
ஆனா இப்போ பழனி கோயில்ல பாத்தீங்கன்னா, பழனி முருகன் கோயில்ல இந்துவாவே இருந்தாலும் கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா கோவிலுக்குள்ள வரு வரத்துக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேனர் வச்சிருக்காங்க. இந்து அல்லாதவரும் கோவிலுக்குள்ள வர்றதுக்கு அனுமதி கிடையாது.
இல்ல அவங்க அப்படி சொல்லலாமா? அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்துஸை தவிர்த்து மத்த மத மதத்துல இருக்குவாங்க அப்படி, அதுதான் மெயினா வச்சிருக்காங்க.
அப்படியும் சொல்லியிருக்காங்க மேம்.
நல்லா புரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு இன்னைக்கு என்ன ஒரு இந்த கேள்விக்கு நான் இன்னொரு பதில் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்ம யாருமே வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து இந்துஸ் முஸ்லிம்ஸ் வாழலை. ஆட்சிக்காரர்கள் வந்தாங்க, நம்மளை அடிமைப்படுத்துனாங்க, நம்ம நாட்டை கைப்பற்றினாங்க, நம்ம சொத்துக்களை வந்து எடுத்தாங்க, நம்மளுக்குள்ள செல்வத்தை ஆட்டையை போட்டாங்க, அவங்க வந்து விதையை இங்க தூக்கிட்டு போயிட்டாங்க. அதுதான் இன்னைக்கு மரமா வந்து நிக்குதே தவிர்த்து வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து வாழ்ந்து அவங்க ஜென்ரேஷன் வந்து நம்மளுக்கு ஆப்போசிட் பண்ணல. எந்த இந்துவா நம்ம இந்த பூமியில இருந்தாங்களோ, எந்த இந்து தர்மத்தோட அவங்களோட முன்னோர்கள் இங்க வாழ்ந்தாங்களோ, ஏதோ அவங்களோட சந்தர்ப்ப சூழ்நிலையால வந்து மாறி இருக்காங்க. அவங்க தான் இன்னைக்கு வந்து ஆப்போசிஷனா நிக்கிறாங்க தவிர்த்து நம்ம எதுவுமே கிடையாது. அதே மாதிரி என்ன கேட்டா முஸ்லிம்ஸ் கிறிஸ்டின்ஸை விட அவங்க கூட ரொம்ப வந்து நம்ம இந்து வந்து எதிர்க்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆனா இந்துவா பிறந்து இந்துவா எதிர்க்காங்க பாருங்க, அதுதான் வந்து ரொம்ப மனசுக்கு வந்து ரொம்ப வேதனையாவே இருக்குது. ஏன்னா எந்த தர்மத்தை காக்கணுமோ நம்ம வந்து இந்த பூமியில பிறந்தோமோ நாமளே அதை வந்து ஆப்போசிஷன் பண்ற போதுதான் ரொம்ப ஒரு வித்தியாசமாகவும் வேதனையாகவும் இருக்குது. அதாவது கலாச்சாரத்தை வந்து நம்ம வந்து பேணி காக்கலைன்னா கூட அதை அழிக்க முற்படுறாங்க பாருங்க, அதுக்கு என்ன சொல்ல முடியும்?
கரெக்ட் தானே? அப்போ வேற வழி இல்லாம ஜட்ஜ்மெண்ட் இந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது சட்டங்கள் இந்த மாதிரி கடுமையா இருந்தால் மட்டும்தான் நம்ம நம்ம இந்து தர்மத்தை கொஞ்சமாச்சும் இனிமேல்ட்டு பேணி காத்தி அதை வந்து இல்லை இல்லைன்னா அழிச்சிருவாங்கம்மா, காலப்போக்கில் அழிச்சிருவாங்க. ஆனா இனிமேட்டு அழிக்க முடியாது. ஸ்ரீராமர் பட்டாபிஷேகம் ஆயிடுச்சு. ஸ்ரீராமர் வந்த பிறகு இனி ஒண்ணு ஒண்ணா நடக்கும் அதிசயங்கள். எல்லா தேவதைகளும் சக்தி பெறுவாங்க. ஆல்ரெடி எல்லாமே இருக்கிறாங்க தான், இல்லைன்னு சொல்ல, எல்லாமே வெளியே வருவாங்க. வெளியே வரும்பொழுது அதிசயங்கள் நம்ம கண்ணால பார்க்கணும். இந்த ஜென்மத்துல இந்த யுகத்துல நம்ம பிறந்தது சத்தியமான வார்த்தை, சத்தியமா சொல்றேன், ரொம்ப புண்ணியம் பண்ணிக்கணும் நம்ம இதெல்லாம் கண்ணால பார்க்கறதுக்கு. கரெக்ட் தானே? ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் கும்பாபிஷேகம் பண்ற பொழுது நம்ம இந்த ஜென்மத்துல இருந்துட்டோம்ல, அது எவ்வளவு பெரிய விஷயம். அது அப்ப என்ன அர்த்தம்? நம்மள வந்து எந்த ஜென்மத்திலயோ நம்ம தெய்வத்துக்காக போராடி இருப்போம், தெய்வத்துக்காக நம்ம அனுகிரகம் பண்ணியிருப்போம், தெய்வத்துக்காக நம்ம வந்து வாதாடி இருப்போம். இல்லை நம்ம யாருக்கு நம்ம கூட உயிரை விட்டுருக்கலாம். இந்த ஜென்மத்துல இந்த வந்து பிறங்க இதெல்லாம் கண்ணில் பாருங்கன்னு சொல்லிட்டு நம்ம பிறவி கொடுத்துருக்கலாம். ஸோ அதனால வந்து எல்லா விஷயத்துக்குமே ஒரு ஒரு அனுகூலம் உண்டு. எதுவுமே தெய்வத்துக்கு மீறி எதுவுமே கிடையாது, எல்லாமே அவங்க கண்ட்ரோல் தான். நம்ம ஆராய்ச்சியே பண்ண முடியாது.
இப்போ நடிகர் பிரகாஷ்ராஜ் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒவ்வொரு இஸ்லாமிய கோவில்களையும் தோண்டும் போது இந்து கோவில் இந்து கோவிலோட சிலைகள் கிடைக்குதுன்னா, அதே மாதிரி இந்து கோவிலை தோண்டும் பொழுது புத்திசம் புத்தர் சிலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த இதுக்கு நடுவுல புத்தரை பத்தி அவர் பேசுறதுக்கான தேவை என்ன? இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
அது நீங்க அவரை தான் கேட்கணும் ஆக்சுவலி. ஏன்னா கேள்வி எங்கேருந்து வந்து பதில் அங்கே தானே வரணும். சி அப்போ கூட புத்திசம் வந்து நம்ம இந்துவோட உள்ளதானே வருது. சி அவங்க வந்து செப்பரேட் பண்ணலையே, புரியுது உங்களுக்கு? அதாவது மார்க்கங்கள் தனித்தனியா போனாலும் அது எப்படி க எப்படி நதிகள் எப்படி தனித்தனியா வந்து கடல்ல சங்கமிக்குதோ அதே மாதிரி இந்துல வந்து பல வழிகள் போயிருக்கு. இல்லை அது புத்திசம் இருந்தாலும் சரி, அது வந்து சிவனை வழிபட்டாலும் சரி, இல்லை பெருமாளை வழிபட்டாலும் சரி, பட் ஆனால் எல்லாமே அது இந்து என்ற தர்மத்துக்குள்ள வந்துடுது. ஆனா இந்த மாதிரி மற்ற மதத்தர்கள் வந்து வெளிநாட்டுல இருந்து வந்து இந்த மாதிரி பண்ணல. இப்போ அவர் சொல்ற மாதிரி புத்திசம் இருந்தா கூட புத்தர் யாரு? மகாவீர் வந்து இங்கே தானே பிறந்தாரு, இந்தியாவோட மண்ணில் தானே பிறந்தாரு. அதுக்கப்புறம் தானே அவர் வந்து ஆஹ் போதி மரத்துக்கு போய் அவருக்கு ஞானம் கிடைச்சி உலகமெல்லாம் வந்து இந்த புத்த மதத்தை பரப்புனாரு. அப்படி அப்படி இருக்கும் பொழுது எந்த தர்மத்தோட இருந்தாலும் அது கடைசியில இந்திய மண்ணோட இருக்கும் பொழுது அந்த மாதிரி எத்தனையோ ரிலீஜியஸ் இருக்கு, எத்தனையோ மதங்கள் இருக்கு. இப்போ ஜெயின் எடுத்துக்கலாம் நம்ம, அதுவும் இந்து தர்மத்தோட வருது. ஸோ அந்த மாதிரி நம்ம போயினே இருக்கலாம். பட் ஆனா வெளிநாட்டுல இருந்து வந்து இடிக்கப்பட்டு மேலே கட்டுறதுனால இங்க பிரச்சனை, கரெக்ட் தானே? அப்படி இருக்கும் பொழுது அவர் சொல்ற மாதிரி எந்த கோவிலாச்சும் சான்றிதழ் காட்ட சொல்லுங்க, கிடையாதே. மேபி அவர் சொல்றது ஆயிரத்துல ஒண்ணு இல்ல ஆயிரத்துல ரெண்டு வேணா அப்படி இருந்திருக்கலாம். பட் ஆனா ஆயிரம் கோயில் அப்படி கிடையாது. அதுக்கு அத்தாட்சி இருக்கு, அதுக்கு சாட்சிகள் இருக்குது. இப்ப ஆனா மசூதிகள் அப்படி கிடையாது. ஒரு ஒரு மசூதி எத்தனையோ மசூதிகள் வந்து அந்த மாதிரி ஆக்கிரமம் பண்ணியிருக்காங்களே. அவங்க என்ன பண்ணிக்கணும், அதை நான் சொல்ற மாதிரி தனியா பண்ணியிருந்தா அது பிரச்சனை இருக்காது. ஒரு கோயில் இடிச்சு அது மேலே வரும்போது தன் சக்தியை வந்து தெய்வம் எப்படி வந்து அடக்கி வைக்க முடியும்? கிடையவே கிடையாது. அதோட நேரம் காலம் வரும்போது திருப்பி அடிக்கும், அது படிச்சுன்னு இருக்குது, அதை நம்ம பார்த்து நிற்கிறோம், அவ்வளவுதான்.
இப்போ மதுரால பாத்தீங்கன்னா krishna வந்து குழந்தையா பிறந்த இடம் அதுதான் சொல்றாங்க. அங்கேயுமே இப்போ ஆய்வு பண்ண சொல்லி அலகாபாத் நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ராமர் கோவில் ayodhya யில கண்டுபிடிச்ச மாதிரியே மதுராலையும் இதுக்கப்புறம் ஒரு krishna கோவிலை கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அதை கட்டுனா யார் கட்ட வாய்ப்பு இருக்கு மேம்?
ரொம்ப நல்லது இல்லைம்மா. மதுராலாம் வந்து இல்லை, யுகம் யுகமா இருக்கிற அ கோயில். அதாவது நீங்க மதுரான்னு சொல்றப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இன்னைக்கும் அந்த கோவில்ல நடக்கிற அதிசயம் என்னன்னா, அந்த krishna பரமாத்மாவ அந்த கோவில்ல என்ன பண்ணுவாங்கன்னா, சின்ன ஒரு ஸ்க்ரீன் போட்டிருப்பாங்களாம் முன்னாடி. இப்ப மத்த எல்லா தெய்வங்களையுமே வந்து நீங்க எப்படி வேணா பார்க்கலாம். ஆனா அந்த krishna பரமாத்மா இருக்கிற இடத்துல சின்ன ஒரு ஸ்க்ரீன் போட்டிருப்பாங்களாம். அந்த ஸ்க்ரீனை ஒரு நிமிஷம் நகர்த்துவாங்களாம், டக்குன்னு மூடிடுவாங்களாம். திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு நிமிஷம் நகர்த்துவாங்களாம், டக்குன்னு மூடிடுவாங்களாம். ஏன்னா முன் ஒரு காலத்துல என்ன ஆச்சா, ஒரு முனிவர் வந்து என்ன பண்ணிக்கிறார், அந்த krishna ஐ கூப்பிட்டு krishna பாட்டு பின்னாடி போயிட்டாராம். புரியுதா உங்களுக்கு? வந்து பார்த்தா krishna ஐ காணோமா. அப்புறமா தான் தெரிஞ்சது krishna வந்து அந்த முனிவர் கூட போயிட சொல்லிட்டு அப்புறம் அந்த முனிவர்கிட்ட பேசிக்கிட்டு திருப்பி krishna ஐ கொண்டு வந்து வச்சதால அப்ப krishna வந்து சொல்லிக்காராம், எனக்கு எனக்கு இந்த மாதிரி அந்த வழிபாடை வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு அதிசயம் என்னன்னா, krishna ஐ சுத்தி எப்பவுமே வந்து கோபியர்கள் இருந்திருக்காங்க. அதுல பத்தாயிரம் கோபிகள் இருந்தா வந்து ஐதீகம். என்ன இன்னைக்கும் அந்த இடத்துல அந்த மாடத்துல நீங்க பாத்தீங்கன்னா பத்தாயிரம் துளசி செடிகள் இருக்காங்க. அந்த பத்தாயிரம் துளசி செடியுமே ஒரே மாதிரி ஹைட்டு, ஒரே மாதிரி லெவலு, ஒரே மாதிரி துளிரோட இருக்குதாம். இதை ஆராய்ச்சி பண்ண யாராவது உள்ள போனாங்களோ அவங்க துணியை கிழிச்சிட்டு பைத்தியம் பிடிச்சி அலறின்னு தான் வெளியே வந்திருக்காங்களாம். இப்போ ஒரு செடி, இப்போ நம்ம வீட்டில் ஒரு பத்து செம்பருத்தி செடினா பத்தும் வித்தியாசமா தானே இருக்கும். ஒரே மாதிரி ஹைட்டு, ஒரே மாதிரி சைஸு, ஒரே மாதிரி கிளையோட எப்படி வரும்? ஆனா இந்த அதிசயம் இன்னைக்கும் வந்து அந்த krishna வோட இடத்துல இருக்கு. ஸோ நான் ஆமா அதே மாதிரி அதே அதனால தான் சொல்றேன், நம்ம எதையுமே வந்து நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணவே முடியாது.
மதுரால
எல்லாமே வந்து தெய்வத்துக்கிட்ட போகும் பொழுது நம்ம வந்து கையெடுத்து கும்பிடு சரணாகதி தான் அடையணுமே தவிர்த்து இது எப்படி சொல்லிட்டு கேட்கும் பொழுது நமக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் உருவாயிடும் ஆட்டோமேட்டிக்கா. அப்போ உன் கான்சன்ட்ரேஷன் இங்க இருக்காது, உன் பிரச்சனைக்குள்ள போயிடும். நீ ஏன்டா வாழ்ந்த, ஏன்டா பிறந்தன்னு ஆயிடும். நீ என்ன நல்லது பண்ணாலும் என்ன ஒரு பொசிஷன் இருந்தாலும் உனக்கு நிம்மதி இருக்காது, திருப்தி இருக்காது. கரெக்ட் தானே? அப்போ அதனால தான் சொல்றேன். இப்போ இது வரைக்கும் எவ்வளோ பேர் கேட்டிருப்பாங்க, என்ன சாட்சி இருக்குது, சாமி ப நேர்ல பார்த்துருக்கீங்களா, நேர்ல வந்திருக்கீங்களா சொல்லிட்டு. இப்போ இப்போ இருக்கிற எல்லா குரல் கொடுக்க வேண்டியது தானே. ஒரு ஒரு தெய்வங்களும் வந்து நிற்கிறாங்களா, வாயை ஏன் மூடி நிற்கிறீங்க? எல்லாம் குரல் கொடுக்க முடியாது அவங்களால. ஏன்னா அவங்களோட பிறவி பலன் அந்த மாதிரி. அதை இதில் நம்ம சேர்க்கவே முடியாது. அந்த கர்மாவை இப்படி வந்து அனுபவிக்கணும்னு விதி இருக்கிறதால தான் அவங்க கொஸ்டினே கேட்குறாங்க. இந்த மாதிரி கர்மாவை தெய்வத்தோட அணுகுக்கும் இருக்கிறவங்க நல்ல தன்மையோட வாழ்ந்து கண்ணை மூடி மறைஞ்சிருவாங்க.
ஐநூறு வருஷம் கேள்வியா இருந்த அயோத்தி ராமர் கோவிலை இந்த வருஷத்துல பிரதமர் மோடி கட்டி முடிச்சிருக்காரு. இதே மாதிரி மதுரால krishna உடைய சிலைகளோ கோவிலோ கண்டுபிடிக்கப்பட்டா அங்க வந்து கோவிலை யார் கட்ட வாய்ப்பு இருக்கு மேம்?
கண்டிப்பா பிஜேபி தான், நரேந்திர மோடி அவர்கள் தான். ஏன்னா ஒரு கோவிலை வந்து ஐநூறு வருஷத்துக்கு இப்படி ஒரு கும்பாபிஷேகம் பண்ற விழா வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஆயிரம் ராஜராஜ சோழனுக்கு சமம் அவரு, ஆயிரம் அரசர்களுக்கு சமம். இவங்கெல்லாம் வந்து முன் ஜென்மத்துல வந்து பல விஷயத்துல போராடி அவங்க உயிர் தெழுந்து இந்த ஜென்மத்துல வந்து புனர்பிடிச்சிருப்பாங்க, உயிரை வந்து போட்டிருப்பாங்க. நீ வா, திருப்பி வந்து உன் கையால வந்து எல்லாமே நடக்கணும்னு சொல்லிட்டு விதி இருந்ததால் தான் இந்த மாதிரி தான் கோடியில பல கோடியில ஒரு ஜாதகம் இருக்கும். இதெல்லாம் இதெல்லாம் ஜென்ம ஜாதகத்துல பல கோடி இருக்கிற ரொம்ப பவர்ஃபுல்லான ஜாதகங்கள். இதுக்கு முன்னாடிலாம் எதுவுமே ஒண்ணுமே பண்ண முடியாது.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலையும் நரேந்திர மோடி தான் ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
அது அம்பாலோட இதுதான், நம்ம கையில எதுவுமே இல்லை. வந்தா நல்லா இருக்கும், அவ்வளவுதான். ஏன்னா வந்தால் இந்து தர்மம் கொஞ்ச நாள் இன்னும் வந்து பாதுகாக்கப்படும்.
இப்போ த
இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து நல்ல இந்து தர்மம் வந்து படர்ந்து விரிஞ்சு தன்னோட சுயத்துல வந்து உட்கார்ந்துரும்.
இப்போ ராமர் கோவில்ல மோடியால திறந்து வைக்கப்பட்ட அந்த ராமர் சிலை, பாலராமரோட சிலை பார்த்தீங்கன்னா மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தோட முகம் மாதிரி இருக்குன்னு சோசியல் மீடியால நிறைய டாக்ஸ் போயிட்டு இருக்கு.
அதெல்லாம் இல்லைம்மா. ஆக்சுவலி வந்து சிலை செஞ்சவனே என்ன சொல்லிட்டான், நான் சிலை செய்யறப்போ வேற உருவமா இருந்தது, ஆனா பிரதிஷ்டை பண்ண பிறகு சிலை வேற உருவமா இருக்கு சொல்லிட்டு பண்ணவனுக்கே அந்த டவுட் வந்துருச்சு.
அது மாறத்துக்கான வாய்ப்புகள் அந்த மாதிரி இருக்குங்களா?
ஆமா, ஏன்னா சாதாரண ஒரு சிலைன்னு நீ பார்க்கும்போது அது சிலையா இருந்தப்போ நல்லா அவங்களே வந்து நல்லா டிஃப்ரென்சியேஷன் காட்டுறாங்களே. அதாவது நீங்க இதே சோசியல் மீடியா பார்த்தீங்கன்னா அவங்க சிலை செஞ்சதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ இருக்கு, பிரதிஷ்டை பண்ண பிறகு அந்த ஃபோட்டோ பார்க்கும்போது இதுக்கு உயிரோடு நிக்குதே, இது சாதாரணமாகவும் இது கண்ணு கண்ணு மூக்கு மூலி எல்லாம் உயிர் வந்து உயிரோடு ஒரு ஜீவன் நிக்குது. அப்ப அது அதுதானே பிராண பிரதிஷ்டை. அந்த பிரதிஷ்டை பண்ணும்பொழுது தானே தெய்வத்துக்கு சக்தி வரும்னு சொல்றாங்க. அப்போ அந்த தெய்வம் இது வரைக்கும் தூங்கி இருந்தது, அந்த இடத்துல வந்தோன்னே உயிர் தெளிந்து கண் திறந்து பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. அப்ப க ஸ்ரீராமர் கண் திறந்து பார்த்துட்டா என்ன ஆகும்? எல்லாருக்குமே நன்மை தானே பயக்கும், எல்லாருக்குமே நல்லது தானே நடக்கும். அப்ப அவரோட கூட இருந்த தெய்வங்கள்லாம் எப்படி அவர் விட்டுருவாரு? அப்ப எல்லாருமே வெளியே வந்து தானே ஆகணும் அவருக்கு படைத்தளபதிகள் போல.
அந்த முகம் வந்து விஜயகாந்த் சாரோட முகம் மாதிரி இருக்குன்னு ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கு.
இல்லையா? நான் பார்த்தேன், எனக்கு ஒன்றும் தெரியல அந்த மாதிரி.
ஓகே
நான் பார்த்தேன், எனக்கு ஒன்றும் அப்படி தெரியல. மேபி மேபி அவ விஜயகாந்த் மேல இருக்கிற அந்த பற்றுனால பார்க்கும் பொழுது அந்த பிம்பம் தெரிஞ்சிருக்கலாம்.
ஓகே மேம். இப்போ தமிழகத்திலையும் நிறைய அரசியல்ல மாற்றங்கள் நிகழ்ந்துட்டே வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வர தேர்தலில் வந்து தமிழகத்துல அரசியல் மாற்றம் நடக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குங்களா?
கண்டிப்பா இருக்கு. கண்டிப்பா இருக்கிற இத்தனை காலத்தோட ஆட்சியில இத்தனை காலம் எத்தனை ஆஹ் எலெக்ஷன் நம்ம பார்த்துருமோ, இந்த எலெக்ஷன் மிக மிக டஃப்பாக இருக்கும், ரொம்பவும் டஃப்பாக இருக்கும். கண்டிப்பா நம்மளுக்கு நம்மளுக்கு சாதகமா ஒரு ஆட்சி அமையும் இந்த வாட்டி, அதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது.
நடிகர் விஜய் அவர்களும் வந்து அரசியல்ல வர்றதுக்கு ஆயத்தம் ஆயிட்டு இருக்காங்க. அவரோட அரசியல் எதிர்காலம் தமிழகத்துல எப்படி இருக்கும்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
ந- நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குமா, யாரா இருந்தாலும் இனிமேல்ட்டு ஆட்சி அமைக்கும் ஆன்மீக பலத்தோட இருந்தால் மட்டும்தான் அந்த ஆட்சி பீடத்துல உட்கார முடியும். அது நான் தீர்க்கமா சொல்லுவேன். ஆன்மீக பலம் இல்லாதவங்க இனி இந்த பாரத தேசத்துல ஆட்சியில உட்கார முடியாது. அது ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஸ்டேட்லயா இருந்தாலும் சென்ட்ரல்லையா?
சென்ட்ரல் இருந்தாலும் சரி, சென்ட்ரல்ல ஆல்ரெடி உட்காந்தாச்சு. ஏன்னா அந்த ஆன்மீக பலம் தான் இனிமேல்ட்டு அரசியலோட நிர்ணயிக்கப்பட போகுது.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அதனால இனிமேல்ட்டு ஆன்மீகத்துல இல்லாதவங்க, ஆன்மீகத்துல நாட்டம் இல்லாதவங்க உட்கார முடியாது. முழுமையா ஆன்மீகத்துல இருந்தால் மட்டும்தான் இனி அரசாட்சி அமைக்க முடியும். ஏன்னா எப்போ ஸ்ரீராமர் அங்க உட்கார்ந்தாரோ இனி அதோட தன்மை உலகமெல்லாம் பரம அமைக்கும். அதுவும் எஸ்பெஷலி இந்த பாரத நாட்டுல அவரோட கண் பார்வையில் இருக்கும் பொழுது யாருமே ஆன்மீக இல்லாதவாதிகள் அவர் முன்னாடி உட்கார முடியாது.
அப்போ தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கடந்த அரை நூற்றாண்டா வந்து திராவிட கட்சிகள் தான் கோல வச்சிருக்காங்க. திராவிட கட்சிகளுக்கு வீழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்ல வரீங்களா? ஏன்னா அவங்க ஆன்மீகத்தை நம்ப மாட்டாங்க திராவிட கட்சிகள்.
சி ஆக்சுவலி நம்ம அப்படி சொல்ல முடியாதுல்ல. அப்படி நம்ம மாட்டவங்க வீட்டுல வந்து ஏன் சாமி இருக்கு?
அப்ப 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 துர்கா அம்மா இருக்காங்களே, அந்த அம்மா எத்தனை ஒரு பக்தியா, எத்தனை வருஷம் எத்தனை கோவிலுக்கு போயிட்டு வராங்க. அப்ப அந்த அம்மாவோட பலம் தானே காத்து நிக்குது சொல்ல முடியும்ல.
ம்.
அதாவது நீங்க சொல்ற மாதிரி அந்த பதில் வந்து அவங்க வீட்டுல சுத்தமா தெய்வ பக்தி இல்லாம, சுத்தமா கோயிலோட வாசம் இல்லாம, சுத்தமா அந்த ஒரு ஒரு விக்கிரகங்களோ ஒரு போட்டோ கூட இல்லாம, வழிபாடு இல்லாம இருந்தால் அது சர்வநாசத்துன்னு நம்ம சொல்லலாம். ஆனா அந்த அம்மா வீடை பார்த்தீங்கன்னா கோயில் மாதிரி வச்சிருக்காங்க. சி அது ஒருத்தவங்க சாமி கும்பிட்றாங்களோ சாமி கும்பிட தனிப்பட்ட விருப்பம். ஆனா பக்தி, அந்த அம்மாவோட பக்தி தான் இன்னைக்கு அவங்கள சுத்தி இருக்குது. அவங்களுக்கு அவங்க வீட்டுல தெரியுமா தெரியாது நம்மளுக்கு. ஆனா உலகத்துல அத்தனையுமே தெரியும். இந்துவா இருந்து பக்தியா இருக்கிற எங்களுக்கு அது வந்து உணர முடியுது. அந்த அம்மாவோட பக்தி தான் இன்னைக்கு இதெல்லாம் வந்து செஞ்சு நிக்குது. புரியுதா உங்களுக்கு? அதனால நம்ம அதை வந்து சொல்ல முடியாது. என்ன ஒண்ணு நான் என்ன சொல்றேன்னா, ஒரே சார்ந்த அவங்க வந்து அட்டாக் பண்ணதை கொஞ்சம் நிப்பாட்டிட்டு, இப்ப இந்துவை மட்டுமே ஃபோக்கஸ் பண்றாங்களா அதை ஃபோக்கஸ் பண்ணிட்டு ஸ்டாப் பண்ணிட்டு மத்ததையும் அவங்க ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்ல வரேன். எப்பவுமே வந்து இப்போ இந்து தர்மத்தை மட்டும் அவங்க வந்து நசுக்குன்னு நினைக்கிறாங்க. ஏன் முஸ்லீம்ஸ் அப்படி பண்ண மாட்டாங்க? ஏன் கிறிஸ்டின்ஸ் அப்படி பண்ண மாட்டாங்க? அப்ப பேசினா சமமா பேசணும்ல. நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதோ இல்லையா, பல ஆயிரம் கோடி மக்கள் வாழ்ற பூமி இது. அப்போ உங்களோட பேச்சு மற்றவங்களை புண்படும் பொழுது அதோட தன்மை ஒரு நாள்னா ஒரு நாள் உங்களை அட்டாக் பண்ணி தான் உங்களுக்கு திரும்பி அடிக்க தான் செய்யும். அது அது வந்து இந்த பூமி இனிமேல்ட்டு பார்க்க தான் போகுது, இந்த மக்களும் பார்க்க தான் போவாங்க. கண்டிப்பா எது நம்ம விதைக்கிறோமோ அதை அறுவடை பண்ணாம தெய்வம் விடாது.
அப்போ உதயநிதி ஸ்டாலின் வந்து சனாதன தர்மத்துக்கு எதிராக பேசியிருக்காரு மேம். அதுவும் இந்து தர்மத்தை அட்டாக் பண்ற மாதிரியான ஒரு பேச்சுன்னு சொல்றாங்க. அப்போ உதயநிதி ஸ்டாலின்
அவர் கடைசியில அவர் அப்படி சொல்லி சொல்லிட்டார்ல.
சொல்லிட்டாரு, சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்லலைன்னு சொன்னா அது ஏத்துக்க முடியாதுல்ல.
ஆஹ் அப்ப என்ன பண்ணுவாங்க? அப்ப அவருக்கு வந்து சரியான ஆஹ் நாட்டம் இல்லாத பேச்சு, அதாவது மெச்சூர்ட் இல்லாத பேச்சுன்னு தான் சொல்ல முடியும். நல்லா புரிஞ்சுக்கங்க.
ம்.
ஒரு விஷயம் நம்ம பேசணும்னா நம்ம என்ன பேசணும்னு முன்னாடியே தீர்மானம் பண்ணி தான் ஒரு சபையில பேச முடியுமே.
ம், ம்.
பேசுற பக்கம் இல்லைன்னு சொல்ற பக்கம் அவரோட பேச்சுக்கு அவங்க இல்ல
அப்போ இந்து மதத்தை அட்டாக் பண்ணதுக்கான ஒரு கர்மாவா அவரோட அரசியல் காலம் எப்படி எதிர்காலம்?
இருக்கலாம் இருக்கலாம், கண்டிப்பா இருக்கலாம். அது அது வந்து இந்த இந்த எலெக்ஷன்ல தெரியும், இனி வரப்போற நாட்கள்ல தெரியும். இதுக்கு வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கூட சொல்லலாம் நம்ம. இப்போ இவங்க வந்து எந்த தெய்வத்தை வந்து வேணா இல்ல அடக்குன்னு நினைக்கிறாங்களோ எல்லாரோட வாயிலையுமே அண்ணாமலை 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 சொல்லிட்டு பேச வச்சுட்டாரு. வச்சுட்டாரா இல்லையா?
<laughs>
இன்னைக்கு பஞ்சபூத ஸ்தலத்துல திருவண்ணாமலை ஸ்தலம் வந்து நினைத்தால் முக்தி ஸ்தலம் அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ அந்த கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிடணும் அவசியமே கிடையாது. நீ உன் பூஜை டைம்ல, உன் நேரத்துல, உன் உன் தூக்கத்துல, உன் சொப்பனத்தை, ஏன் உன் கனவுல கூட ஐயா அண்ணாமலையாரே உண்ணாமலை தாயே, அந்த நிமிஷத்துல இப்ப நான் நினைச்சேன் பாத்தீங்கன்னா, இந்த நிமிஷத்துல எனக்கு முக்தி. நம்ம பேசுறோம் பாருங்க, அந்த நிமிஷத்துல அந்த முக்தியோட பலம் வந்து திருவண்ணாமலைக்கு உண்டு. அப்போ எந்த எதை நீங்க அடக்கணும்னு நினைச்சீங்களோ உங்க முன்னாடி அந்த அண்ணாமலையார அந்த அண்ணாமலையை நிக்க வச்சுட்டார்ல. இனி எல்லாருமே அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை, அது கிறிஸ்டினா சரி, முஸ்லீமா சரி, திராவிடங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அண்ணாமலை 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 சொல்லி பேச வச்சுட்டார்ல. இதுதான் தெய்வத்தோட சக்தின்னு சொல்ல வரோம். நீங்க எதை அடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது பன்மடங்கு விஸ்வரூபம் எடுத்து நம்ம முன்னாடியே நிற்கும். அப்ப நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுதான் இப்ப நடந்து நிக்குது.
அப்போ அண்ணாமலைக்கு நாடாளுற தகுதி இருக்குங்களா?
கண்டிப்பா இருக்கு. ஏன் இல்ல? கண்டிப்பா இருக்கு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.